TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழகம் முழுவதும் 1000 கிராம நிர்வாக அதிகாரி பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு தற்போது உத்தரவிட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் 12,000க்கும் அதிகமான கிராம நிர்வாக அதிகாரி பணியிடங்கள் உள்ளன. இதில் தற்போதைய நிலவரப்படி 2896 கிராம நிர்வாக அதிகாரி பணியிடங்கள் காலியாக உள்ளது. இவ்வளவு பணியிடங்கள் காலியாக உள்ளதால் இவற்றில் முதல் கட்டமாக 1000 பணியிடங்களை ஓய்வு பெற்ற கிராம நிர்வாக அலுவலர்களை கொண்டு நிரப்பலாம் என்று தமிழக அரசாணையில் கூறப்பட்டுள்ளது. இதனை அடுத்து தொகுப்பூதியமாக மாதம் 15,000 ரூபாய் சம்பளத்தில் 1000 கிராம நிர்வாக அலுவலர்கள் நியமிக்கப்படுவார்கள் என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையமான TNPSC புதிய பணி நியமனங்களுக்கான தேர்வுகளை அவ்வப்போது நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. ஆனால் அதிக அளவிலான நபர்களை தேர்வு செய்ய முடியாத சூழல் உண்டாகியுள்ளது. இதனை அடுத்து ஓராண்டு அல்லது TNPSC புதிய பணி நியமனங்களை மேற்கொள்ளும் வரை தற்காலிக VAO-க்கள் பணியில் இருப்பார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் அதிமுக தரப்பில் பொள்ளாச்சி ஜெயராமன் தலைமை தேர்தல் அதிகாரியை சந்தித்து தேர்தல் பணிகளில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களை விட கிராம நிர்வாக அலுவலர்கள் உள்ளிட்ட ஊராட்சி அளவிலான பணியாளர்களை பயன்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார். இந்த நிலையில் தமிழக அரசு 1000 கிராம நிர்வாக அதிகாரி பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த பணி நியமனம் எவ்வாறு நடைபெற வேண்டும் என்று குறித்த தகவல்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. மீதமுள்ள 1896 பணியிடங்களை நிரப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை எடுப்பது குறித்து தமிழக அரசு திட்டமிட்டு வருகிறது. தற்காலிக கிராம நிர்வாக அதிகாரிகளை தேர்தல் பணிகளில் ஈடுபடுத்த உள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதுகுறித்து மேலும் தகவல்களுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.